ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Vandalur Zooவோட பார்ட் டூ வீடியோ. இதுக்கு முன்னாடி பார்ட் ஒன், அப்புறம் சென்னை ட்ரிப்பில் நம்ம இப்போ ஃபோர்த் டேயில் இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு த்ரீ டேஸ் எங்கெல்லாம் நாங்கள் போயிருந்தோம் அப்படின்றதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோஸோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள்.
கொஞ்சம் பெருசாக இருந்தா, ஆ பெருசாக இருந்தால் அது ஹார்ஸா? மான், நீல மான். எங்கே அங்கே போகிறீங்க? அது ரிட்டன் வெளியில் போகிற வழி, நீர் நாய்கிட்ட போயிடும்.
என்ன வருது? எதுக்கிட்ட வரீங்க இங்க அப்படின்னு கேட்டேன்.
ஸ்நாக்ஸ் கொடுக்க போகிறேன்னு வருது. சோறு கொடுப்பாங்க. தேஷ்மிதாலே கொடுப்பேன் நான். சாப்பிட்டுக்கலாம் நீங்கள். ஆமாம், பின்னாடி படுத்து தூங்கிட்டு இருக்கு.
சத்தம் போட்டா தெரிஞ்சு வந்து கத்தும். கல்லு மாதிரி இருக்கும், நம்ம இல்லைன்னு நினச்சி எல்லாம் போயிடுவாங்கன்னு அங்க போய் கடுத்து கிடக்குது.
ஆமாம்,
அங்கிட்டு வெயில் அடிக்கல.
நம்ம இதுக்கு முன்னாடி வந்தப்பெல்லாம் நல்லாவே விசிபிளாக பார்த்தோம். மேலே உட்காந்துருந்துச்சு. இப்போ பின்னாடி அங்கே போய் படுத்து கிடக்குது. இந்த மாதிரி காலை தூக்கிது பாரு.
ஐயோ சவுண்ட் லைட்டா கேக்குது போல இருக்கு.
அது பேரண்டு பேரண்டு படுத்துட்டு இருக்கு.
A lion was sleeping silent and still when the mouse came along. Ah?
ம், மவுஸ் வந்துட்டு இருக்குப்பா. அது சைலண்டாக தூங்கிட்டு இருந்துச்சா?
அதான் நவுறாம ஸ்டில்லுன்னா நவுறாம தானே இருக்கு.
இப்போ எங்கே மவுஸ் வந்துச்சு?
நம்ம தான் மவுஸு.
ம், நம்ம தான் மவுஸா?
நவுறாம தானே தூங்கணும்.
தேஷு தான் மவுஸ், நாங்களாம் மவுஸ் இல்லை, நாங்களாம் ஹியூமன்ஸ்.
நான் ஹியூமன்ஸ், நீங்க தான் மவுஸ். எப்படி
டைகர்
இப்படி மூஞ்சி வச்சிருக்கு, இப்படி காமிக்காம.
அங்கிட்டு திரும்பி படுத்துருக்குது.
ராயல் பெங்கால் டைகர் இது. ராயல் பெங்கால்
படிச்சிருக்கோம்ல? ம், படிச்சிருக்கோமா? ராயல் பெங்கால் டைகர்.
என்ன இருக்கு?
இங்கே இறக்குறதுக்குள்ளே ஓடி வந்துட்டு அவங்க அங்கே தான் எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. அதுக்கு எல்லாம் அதோட பிளேஸ்க்கு போகுது. இது மட்டும் இங்கேயே எனக்கு மட்டும் கொடுங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு.
ஏ கொல கொலன்னு இருக்கு அதுக்கு.
ம், அப்புறம் அதுக்கு என்ன, எல்லாம் அது கரெக்டாக ஃபுட்டு கொடுக்குற இடத்துக்கு போயிட்டுருக்காங்க. பிரித்து பிரித்து கொடுப்பாங்களா இருக்கும்.
எல்லாம் வரும் பாரு இப்போ அங்கேருந்து. அங்கே கொடுக்க போகிறாங்கன்னா எல்லாம் அங்கே போயிட்டு. ஆ இப்போ எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டாங்களா இன்னைக்கு? அதனால எல்லாம் அங்கேருந்து இங்கே வரப்போகுது. வருதா திருப்பி போனதெல்லாம் அதெல்லாம் அழகாக இங்கே வந்து இப்போ மொத்தமாக என்ன சாப்பிடும்.
எனக்கு பிடிச்ச சாப்பாடு லா, லா.
ம் சாப்பிட்டு வந்துட்டாங்க பாரு. இப்போ அங்கே இறங்கினோடனே சர சரன்னு வராங்க பாரு எல்லாம்.
எப்பா ஃபேமிலியா வந்துச்சு.
ம்
தாத்தா பாட்டி யாரு?
ஷார்ட்கட்டில் ஷார்ட்கட்டில் வராரு இவர் மட்டும் தாண்டி. இந்த இவர் தான் ஃப்ரண்ட்டில் போகிறார் பாரு. அங்கே போனால் இடைஞ்சல சாப்பிட முடியாது, நம்ம ஈஸியாக ஷார்ட்கட்டில் போய் இப்படி உள்ளே பூந்து சாப்பிட்றலாம், நம்ம ஏன் லேட்டாக சாப்பிட்டுக்கிட்டுன்னு சுற்றி வந்து சாப்பிட்டாரு. போகலாமா? ம்
ஃபார்ட்டி ருபீஸ் தாம்மா. பெரியதே ஃபார்ட்டின்னு சொல்லுவேன்ல, இது ஃபார்ட்டி ருபீஸ்.
ம் இல்லை கவுண்ட் பண்ணி ஃபார்ட்டி கொடுத்துருக்காங்க. ஆ ஸோ ஃபார்ட்டி ஆ ஃபார்ட்டி ருபீஸ் எண்ணி வச்சுருப்பாங்களோ கொஞ்சமாக ஃபார்ட்டிக்கு. எவ்வளோ பேர்ட்ஸ் பறக்குது பாருங்கள். இது மாதிரி தான் அந்த ஏரி பின்னாடி, மலைக்கு பின்னாடி இருக்க ஏரியில் பேர்ட்ஸ்லாம் உட்காந்து தண்ணியெலாம் குடிச்சிட்டு இருக்கும். பார்க்க அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக அங்கெல்லாம் சகதியாக இருக்கிறனால க்ளோஸ் பண்ணி போட்டு வச்சுருக்காங்க.
ஒன் பை ஒன்னா
ஒன் பை ஒன்னா அவங்களால வேகமாக நடக்க முடியல, அதான் ஒன் பை ஒன் வராங்க சாப்பாடு கொடுக்குறது சாப்பிட்றதுக்கு. அழகாக சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த டைமிங்க்கு வராங்க பாருங்க. எல்லாம் வராங்கன்னு தெரிஞ்சோடனே அங்கே வந்து நின்றுட்டு இந்த இடத்துல தான் ரெகுலராக கொடுப்பாங்க போல இருக்கு.
இல்லைன்னா கடிச்சிரும்.
அதனால லைனாக வராங்க எல்லாம். அங்கேருந்து வந்துட்டு இருக்கு பாருங்க தேஷு. ம் எல்லாம் அழகாக வந்து சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லானோடனே கிளம்பிடுவாங்க போல இருக்கு.
எப்பயும் லைனா போயிட்டு வரோம்.
ம்
கண்ணாடி மாதிரி கூண்டு சுற்றி இப்போலாம் எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பார்ட் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னும் விசிபிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு நினச்சி பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. பட் அந்த கம்பி கம்பியாக வேலி மாதிரி இருக்க அந்த கூண்டு வழியாக பார்க்குறது தான் எனக்கு பிடிக்குது. எத்தனை வாட்டி போனாலும் திருப்பி திருப்பி நாங்கள் ஜூக்கு போவோம் அப்படின்ற மாதிரி எங்களை மாதிரி நீங்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே ஒரு லைக் கொடுத்துருங்க.
இமாலய கருங்கரடி
எப்படிக்கா முடி வச்சிருக்கு பாத்தியா? ஏ அதுக்கு சாப்பாடே போடல, புல்லு தின்னுட்டு இருக்கு.
கொடுத்துருப்பாங்க. ரேஷ்மிதா வேணுமா போறியா?
அரிக்குது போல இருக்கு. ஷார்ப்பான இடத்துல போய்
சொரிஞ்சுக்குது.
அரிக்குதான் போல இருக்கு. நல்லா ஷார்ப்பா இருக்கு அந்த இடத்துல.
அதனாலதான் மெனக்கெட்டு நடந்து வந்திருக்காங்க இங்கிருந்து.
அப்படி சிரிச்சுக்கிட்டு வருது.
ஏய் என்ன என்ன பாக்குறீங்கன்னு உனக்கு போஸ்ட் கொடுக்குறீங்களா? உக்காந்துச்சு.
உக்காந்துச்சு.
பார்க்க வரோம்.
இது ஒண்ணுதான் வெளியில வந்துச்சு. ஐயோ, தண்ணிக்கு போச்சு. Go to water.
அங்கே தண்ணி மேலெல்லாம் இல்லை போல இருக்கு.
ஓபன் பண்ணி விரிச்சி எல்லாருக்கும் போஸ்ட் தருவேன். இதுதான் விசிபிளா தெரியுது.
அங்கே இருந்தால் தெரியல கிளியரா.
இது நல்லா ஒயிட் கலர்ல எனக்கு ஒயிட் புலி மாதிரி இருக்கு. நல்லா பார்க்கலையே, என்ன கடிச்சு நல்லா பெருசா இருக்குல்ல. புலி, டைகர். அப்படி வா, டக்குனு ஓடி போய்.
வருது, இங்கே தான் வருது, இங்கே தான் வருது. வா இங்கே வா.
ஏ, அது இப்படி எப்படி போயிட்டு வருதா?
நம்மளுக்கு ஷோ காட்டுது. உட்காந்தே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதான் இருக்கும்.
வாக்கிங் போகுது. எங்க இருக்கு?
படுத்திருக்கு, மரத்துக்கிட்ட படுத்திருக்கு பாருங்க.
ஏய், இன்னொரு புலியா?
ஆனால் அதுதான் ஷோ காட்டிட்டு இருக்கு நம்மளுக்கு. நடந்து வந்து இவங்கெல்லாம் தூங்குறாங்க. அவர் தான் ஷோ காட்டுறாரு. ஷோ காட்டுறவரே பார்த்துட்டு போமா?
ம், நம்ம இங்க பார்க்கலாம்டா.
வரு பாரு பாரு, அங்கே வருவாரு.
ஏய் ஏய் ஏய், டைகர்.
ம், அப்படி ஒன்று படுத்திருக்கு.
ஒண்ணு பெட்ல படுத்திருக்கு.
தலைகீழ குப்புற படுத்து கிடக்குதா?
அது ஒண்ணுதான் எங்களுக்கு ஷோ காமிச்சிச்சு.
மற்ற எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க ரெஸ்ட் எடுத்துட்டு.
டைகர் மாதிரி
கத்து கத்து உள்ள போக போகுது, உள்ள போக போகுது.
அங்க இருக்கு பாரு வெள்ளை புலி. வெள்ளை புலி அங்க படுத்து கிடக்குது.
இப்போதான் அது கேட்டை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு போல இருக்கு.
தூக்கி போட்டு அடிக்கும். அதான் கத்திட்டு இருந்துச்சு போய். டைகர், ஏய் ஏய் ஏய்,
இங்க திரும்பி பாரு, இவ்வளோ நேரம் இங்கே தானே பார்த்துக்கிட்டு இருந்த.
எப்படி வெளியில போலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கு.
அது ஃபுட்டு அங்கே வச்சுட்டு போயிடுவாங்கம்மா, சைடு வழியாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கேட்டை திறந்து விட்டு ஓடி போயிடுவாங்க.
ஆ, கேட்டு இந்த வாட்டி தடக்கல போயிருக்கு.
அதை திறக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கு. இப்போ சுற்றி வருதான்னு பார்ப்போம்.
சுத்தி வந்தா நல்லா இருப்பேன். நீங்க என்னடா யார்? ஏய் ஏய், என்ன அசையாம படுத்து கிடக்குது. ஹார்ட்டு இங்க பாரு, அந்த மூச்சு இங்க இடுப்புல தெரியுது.
ம், அதான் பசிக்குதான், ரொம்ப ஒல்லியா இருக்கு பாரு, இழைச்சி போயிட்டு. ரேஷ்மிதா சாப்பிட்டா இப்போ குண்டாயிரும்.
இது கிட்டக்கே நல்லா வயிறு எப்படி அசையுதுன்னு பார்த்துக்கோ.
ஆட்டு துடிக்குது. ஐ, ஈன இழுக்குதுமா, இவ்ளோ பெருசா பாடுக்கு.
மேலே ஏறிட்டு தவக்குன்னு தாவி ஏறிட்டு மேலே போய் படுத்துட்டு எல்லாம் கீழே டிஸ்டர்ப் பண்ணுறாங்க.